வணக்கம் என்ன நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ரீசெண்டா தான் அதிமுக்கிய கிரகங்களான குரு பகவான் ராகு மற்றும் கேது பகவான்கள் சனி பகவான் ஆகிய நான்கு கிரகங்களும் பயிற்சி ஆனாங்க அது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றத்தை உருவாக்கிய மாற்றமும் இல்ல குறிப்பா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த ஜூன் மாசத்துல நடக்கும் கிரக பயிற்சிகள் எல்லாமே நல்லா இருக்க போறதால என்னதான்

உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அமோகமா இருப்பதற்காக சூரிய பகவான் ஏகப்பட நல்ல விஷயங்கள உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தொழில்ல உங்களுடைய வேலையில ஒரு கமாண்டிங் பெறுவதற்கான வாய்ப்பு அள்ளி தருவாரு சுக்கர பகவான் தன்னுடைய சொந்த ராசியான ராசியில ஆட்சி பெற்று கூடவே ராசிக்கு நல்லதையும் செய்ய போறாரு முக்கியமா இந்த மாசத்துல ஏற்படும் கிரக பயிற்சிகளால சூரிய பகவான் புதன் பகவான் சேர்க்கை செவ்வாய் மற்றும் கேது பகவான்களின் சேர்க்கை என ஏகப்பட்ட நன்மை தரும் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போது கூடவே மாச தொடக்கத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் நான்காவது வீட்டுல பலம் இழந்து கடகராசில இருக்கிறதால ஒரு சிலர் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கலாம் முதல் வாரத்துல ஆனா ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல இடம் பெயர போறதால உங்களுக்கு ஏகப்பட்ட லாபத்தை கொடுக்க போறாரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம் கல்வி மற்றும் பணம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் படிக்கும் மாணவர்கள் ஏகப்பட்ட சவால்களை சந்திக்க வேண்டிய காலகட்டமா இந்த மாதம் இருக்கும் மாதத்தின் ஆரம்பத்திலேயே திருமணம் ஆனவர்களுக்கு சாதகமான பல சூழ்நிலைகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய இல்லறத்துல இதுவரைக்கும் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அது எல்லாமே கிளியர் ஆகி இல்லறம் நல்லறமா மாறும் அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் காதலர்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் வீக் அப்படின்னு சொல்லலாம் அதனால எந்த ஒரு பெரிய முடிவையும் இந்த மாசத்துல நீங்க எடுக்காதீங்க எதாவது யோசிச்சு செய்யுங்க அவசரப்படாதீங்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன செலவுகள் இருந்தாலும் வருமானம் நல்லா அதிகரிக்க போறதால உயரப் போறதால பணப்புழக்கம் அதிகரிக்க போறதால அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் சகோதர சகோதரிகள் உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில உங்களுடைய உடல்நிலைக்காக உங்களுடைய முன்னேற்றத்துக்காக உதவிகரமா இருப்பாங்க சப்போர்ட்டா இருப்பாங்க பக்க பலமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு உங்களுடைய தாய் தந்தையருக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறுகள் இருந்தா கூட இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதியில அது எல்லாமே சரியாயிடும் அதனால அதை நினைச்சு பயப்படாதீங்க கஷ்டப்படாதீங்க அதே நேரம் உடல்நிலையை கொஞ்சம் நல்லா பாத்துக்குங்க வேலை சம்பந்தமா தொழில் சம்பந்தமா நீண்ட தூர பயணம் வெளியூர் பயணம் செய்வதற்காக

பிறகு சிம்ம ராசிக்கு போவாரு அதே சிம்ம ராசியில கேது பகவான் இருக்காரு கும்ப ராசியில ராகு பகவான் அமர்ந்திருக்க கூடிய இந்த மாதிரியான சூழ்நிலையில சனி பகவான் மீன ராசியிலேயே உட்கார்ந்து இருக்காரு இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் இந்த மாதம் உங்களுக்கு பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம் இந்த வீடியோல நாம உங்களுடைய ராசிக்கு இந்த கிரகங்களின் நிலைகள் எல்லாம் சாதகமா இருக்கா சப்போர்ட்டா இருக்கா இல்ல ஏதாவது பிரச்சனை கொடுக்கிற மாதிரி இருக்கா எந்த கிரகம் சப்போர்ட் எந்த கிரகம் சப்போர்ட்டா இல்ல இதற்கு என்ன செய்யணும் எந்த விஷயத்தை விஷயத்துல கவனமா இருக்கணும் பரிகாரங்கள் என்ன எந்த கடவுளை வழிபடணும் இப்படிப்பட்ட அது முக்கியமான விஷயங்களை பத்தி இந்த வீடியோ நம்ம கிளீனா டீடைலா பாப்போம் இது வரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க முக்கியமா இந்த மாசம் மட்டகாசமான மாசமா இருக்குங்க காரணம் இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பாருங்க உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயத்தை முடிப்பீங்க ரொம்ப சுறுசுறுப்பா நல்ல நேரம் இதுதான் ரெடியா இருங்க கடினமாக உழைப்பதாக இருக்கட்டும் உழைப்புக்கு பிரதிபலன பெறுவதா இருக்கட்டும் தயாரா இருங்க பணம் வருமானம் பொருளாதாரம் அப்படின்னும் போது நல்ல உயர்வு இருக்குங்க ஒரு சிலருக்கு ரகசியமா சீக்கிர வருமானம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயமா கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும் எந்த மாற்றமும் இல்ல இதுவரைக்கும் நிறைய பேர் மன கஷ்டப்பட்டிருப்பீங்க மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க அது எல்லாமே அந்த கவலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிளியர் ஆகுங்க ஏன்னா நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் உங்களுக்கு சாதகமான உங்களுடைய மனசுக்கும் உடலுக்கும் வருமானம் உற்சாகத்துக்கும் சாதகமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும் ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தி இருப்பீங்க முக்கியமா கடந்த காலகட்டத்தில் தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் செய்யற வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும் அந்த நிலைகள் அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போதுங்க அப்படி நீங்க மாறினீங்க அப்படின்னா பணம் பல வழிகள்ல இருந்து பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க அதனால தேவையில்லாத விஷயங்கள தூக்கி தூர போடுங்க முக்கியமா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க கடந்த இரண்டு மாதமா நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒன்னு பேசினது ஒன்னு பிளான் பண்ணது ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாம அது இஷ்டத்துக்கு இஷ்டப்படி ஓடிட்டு இருந்துச்சு இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ல இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு குழப்பத்திற்கு பிறகு அமைதி அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குழப்பங்கள் நிவர்த்தியாகி தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் தெளிவான பாதையை பிடிக்கிறதுக்கும் உகந்த காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்குங்க அதே சமயத்துல நான் ஏற்கனவே சொன்ன குரு பகவான் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு காலகட்டம் காலகட்டத்தில் புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லாங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இன்ப கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய அமைப்பு ஆக்டிவேட் ஆயிருக்குங்க இதுவரைக்கும் எந்த விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ பயந்தீங்களோ நிம்மதி இல்லாம போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டமா அமையும் நிச்சயமா பொருளாதாரத்துல காலத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்த்தே தெருவீங்க ஏன்னா குரு பகவான பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம் அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை உங்களுடைய இரண்டாவது இடத்தை வலுப்படுத்துறாரு ஸ்ட்ராங்கா ஆக்குறாரு அப்படின்னு சொல்லலாம் இரண்டாம் இடம் என்பது குடும்பம் தனம் மற்றும் வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம் அப்பேற்பட்ட இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி சந்தோஷம் அதிகரிக்கும் நீங்க கொடுக்கும் வாக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க காப்பாத்த தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம் அப்பேற்பட்ட குரு பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால தனம் சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு ஒரு அச்சாணியாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும் குரு பகவானால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னா கூட புதன் பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தன வரவ பண வரவ அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் மந்தமாக இருந்த ஸ்லோவாக இருந்த உங்களுடைய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் புதன் பகவான் ஏற்படுத்தும் திடீர் அதிர்ஷ்டத்தால தனத்தால பணத்தால நீங்க சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆட போறீங்க அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற திடீர் ப்ரொமோஷன் திடீர் இன்கிரிமெண்ட் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கட்டாயமாக நல்ல பெயர் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதை இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கலாம் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அதற்கு தேவையான ப்ராசஸ் நீங்க இப்ப ஸ்டார்ட் பண்ணலாம் இடம் விட்டு இடம் வீடு விட்டு வீடு ஊரு விட்டு ஊர் போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும் நிறைய பேர் வெளிநாட்டில் போயிட்டு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி அங்கேயே வீடு நிலம் மனை என்று வாங்கி குவிக்கும் காலகட்டமாகவும் இருக்கிறதுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே சொந்தமா வீடு நிலம் மனை வாங்கறதுக்கும் இந்த மாதம் ஒரு அச்சாணியாக ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் வேற்று இனம் மொழி மதம் அந்நிய மக்களுடன் உங்களுடைய தொடர்பு அனுகூலத்தை கொடுக்கும் அதன் மூலம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பாப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் பிசினஸ் செய்யறது நிறைய பேருக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமா ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி கிடையே பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும் ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசி அமையும் ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்க இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க புதுப்பிப்பீங்க ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டன் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு இடம் மனை நிலம் வாங்கறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு அவர் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் அவரே தான் உங்களுடைய ராசியின் அதிபதியும் கூட அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார் பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார் செய்ய வைப்பா வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம் அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும் இந்த விஷயம் எல்லாம் நடக்காதப்பா இதெல்லாம் கிடைக்காதப்பா இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம் நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் மன கஷ்டம் பண கஷ்டம் உடல் நல கஷ்டம் எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே இன்பத்தை அள்ளி தரக்கூடிய அமைப்ப அதிமுக முக்கியமான கிரகங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க நிறைய பேர் புதுசா கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க புதிய கோர்ஸ்ல போய் சேருவாங்க படிப்பாங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கலாம் கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக் ஆயிருக்கலாம் ஆனா இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்தியை உண்டு பண்ணும் வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது இல்லைன்னா அதை ஒழிக்க செய்து நீங்க கேட்கறது இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை உங்களால பெருக்கிக்க முடியும் நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்

நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்